எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃப்ரீயாக வந்துட்டு ஃபோட்டோ ஃப்ரேம் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் போக போக சேனலில் வந்துட்டு லோனை பற்றின அப்டேட்ஸ் வந்து கொடுக்கலான்னு இருக்கேன். என்னென்ன லோன் எப்படி எப்படி வாங்கலாம், எங்கெங்கே அப்ளை பண்ணுறது மானியத்தோட அப்படிங்கிறது. அந்த மாவட்டத்தில் பார்த்தோம்னா வந்துட்டு இந்தியன் பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான். கடலூர் மாவட்டத்தில் தான் வந்து சொல்லித்தராங்க. கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆர்செட்டி இன்ஸ்டியூட், இந்தியன் பேங்க் எல்லாம் சேர்ந்து தான் வந்து சொல்லித்தராங்க. இந்த கோர்ஸ்க்கு பார்த்தோம்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் பங்கு பெறலாம். மெயினாக வந்துட்டு உங்ககிட்ட ஒரு சில அஃபிஷியல் இதெல்லாம் இருக்கணும். அதெல்லாம் என்னென்னு போக போக சொல்கிறேன். ஆர்செட்டியோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இதுதான் வந்து உங்களோட அஃபிஷியல் லோகோ. ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் தான் வந்து கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. பயிற்சியின் விவரம் பார்க்கலாம். Indian Bank free photo framing and lamination course. இதில் பார்த்தோம்னா photo framing, photo mug, lamination, அப்புறமேட்டு கீ செயின், இது எல்லாமே வந்து சொல்லி கொடுக்குறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க கோர்ஸ் முடிஞ்சோடனே. ஸோ அவங்களோட லோகோ வந்து கொடுத்துருக்கேன். ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சேர்ந்து தான் சொல்லித்தராங்க. இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் மட்டும் இல்லாமல் நிறைய விஷயம் குட்டி குட்டி பொருள் வந்து அழகாக எப்படி ஃபோட்டோஸ் மூலிமா பண்ணலாம் அப்படிங்கிறதும் சொல்லித்தராங்க. என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா 24/4/2024, இந்த ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி ஆரம்பிக்குது. மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா 10 நாள் கோர்ஸு. 10 நாளுமே வந்துட்டு ஃபுல் டே வந்து நீங்கள் போய் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃபோட்டோ மூலிமா பில்லோலாம் செய்கிறாங்க இல்லையா, அதுவும் சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி கலர் சேஞ்சிங் மக்ஸ் எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். அந்த வயசுக்கு மேலேயும் போகக்கூடாது, அதுக்கு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அடுத்தது கல்வி தகுதி பார்க்கலாம். கல்வி தகுதி மினிமம் 8 பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ டிகிரி வேணாலும் படிச்சிருக்கலாம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு போகணும்னு நெக்ஸ்ட்டு வந்து சொல்கிறேன். ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் 2 செட்டு, குடும்ப அட்டை ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டோட ஜெராக்ஸ் 2 செட்டு, வாக்காளர் அடையாள அட்டை உங்களோட ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸ் 2 செட்டு, உங்களோட பேங்க் பாஸ்புக்கில் account number, IFSC code, MICR code இது மூணும் தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா எழுதி கொடுத்துருங்க. உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம்னு சொல்லுவாங்க, MGNRG, அந்த வேலைக்கு போனாங்கன்னா அந்த கார்டோட ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ் 2 செட்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 5. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கிராமப்புறத்தில் இருக்கீங்க, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கீங்கன்னா அதனுடைய சர்டிஃபிகேட்டோ இல்லை அந்த நம்பரோ எடுத்துகிட்டு போகலாம். மகளிர் சுய உதவிக்குழுவில் இருக்கவங்க இல்லைன்னா யாராவது MGNRGல இருந்தால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்ம நபர்களுக்கு தான் இந்த ஃப்ரீ கோர்ஸு. எங்கே இருக்குது கடலூர் மாவட்டத்தில் இன்ஸ்டியூட்னு பார்த்தோம்னா இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், 68 சங்கரநாயுடு தெரு, தானம் நகர், திருப்பாதிரி புலியூர், கடலூர். இதுதான் வந்து address. Full day course morning 9:30க்கு ஆரம்பித்து ஈவினிங் 5:30 வரைக்கும் இருக்கும். திருப்பாதிரி புலியூர் பஸ் ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. உங்களுக்கு கோர்ஸ் ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த லேண்ட்லைன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா சாரோ மேமோ யார் அட்டன் பண்ணாலும் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணி வைப்பாங்க. வேறு ஏதாவது கோர்ஸ் கற்றுக்கணும் ஆர்செட்டிலேயே அப்படின்னு சொல்லிட்டு எங்கே இருக்குது எல்லா டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா இப்போ வரக்கூடிய இந்த அஃபிஷியல் மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். அந்த நம்பர் ரீச் ஆகலைன்னா.
மேலும் இந்த கோர்ஸ் மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா, பயிற்சி பொருட்கள் அவங்களே கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. மதியம் நீங்கள் ஃபுட்டு கொண்டு போக தேவையில்ல, அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. லோன் எப்படி வாங்கலாங்கிறது கிளாஸ் எடுப்பாங்க. பிஎம்இஜிபி, யூஐஜிபி இதெல்லாமே எப்படி எப்படி வாங்குறதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீனில் வரக்கூடியது அஃபீஷியல் இமேஜ் ஆர்செட் இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. உங்களுக்கு வந்துட்டு இது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல்லேயே வந்துட்டு நான் வந்துட்டு பிஎம்இஜிபி இந்த லோன்ஸ் எல்லாம் எப்படி அப்ளை பண்ணுறது பர்சனலாக அப்படிங்கிற வீடியோ வந்து போக போக அப்டேட் கொடுக்கலான் இருக்கேன். வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all, thanks for வாட்சிங்.